தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். நீதிமொழிகள் மூன்று பனிரெண்டு. தந்தை தன் அருமை மகனை கண்டிப்பது போல ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை கண்டிக்கின்றார். நீதிமொழிகள் மூன்று பனிரெண்டு. For to those who are dear to him the Lord says sharp words and makes the son in whom he has delight undergo pain. Proverbs chapter three verse twelve. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய மக்களுக்கு சிட்சையை வைத்திருக்கிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தேவன் நம்மை மனப்பூர்வமாய் தண்டிக்க வேண்டும் என்று சிட்சையை நமக்கு அனுமதிப்பதில்லை. நாம் தேவனை விட்டு விலகும் போது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் பின்னிட்டு செல்லும் போதும் தேவன் நம்மை சிட்சிக்கிறார். ஆம், உண்மையிலேயே தேவன் நமக்கு கொடுக்கும் ஆசிர்வாதம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இவைகள் நம்முடைய நன்மைகளுக்கென்று பிரயோஜனத்திற்கென்றும் தேவனால் அனுப்பப்படும் எத்தனங்கள். நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்கு இவைகள் கொடுக்கப்படுகின்றன. இவரே தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே நம்மை சிட்சிக்கிறார் என்று எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பார்க்கிறோம். இந்த சிட்சை எந்த உருவத்திலும் நமக்கு தேவன் அனுமதிக்கலாம். அது பண தேவையாக இருக்கலாம், வியாதி, இழப்பு போன்ற பலவிதங்களில் அது நமக்கு கொடுக்கப்படலாம். ஆனால் அவைகளால் நாம் சோர்ந்து போகக்கூடாது. மெய்யாலும் எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும் என்று எபிரேயர் பனிரெண்டு பதினொன்றில் பார்க்கிறோம். இவ்விதமான வேளையில் நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் இது மிக அவசியமானது. ஆராய்ந்து பார்க்கிற வேளையில் தேவ ஆவியானவர் நம்முடைய தற்போதைய ஆவிக்குரிய நிலையை, வீழ்ச்சியை, பாவங்களை உணர்த்தி காட்டுவார். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அவைகளுக்காக வருந்தி மன்னிப்பு கேட்டு மனம் திரும்ப வேண்டும். அவைகளை சரி செய்ய ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அதற்குரிய பலத்தை தேவனிடத்தில் கேட்க வேண்டும். அப்பொழுது நம் மனம் திரும்புதல் தேவனுக்கு ஏற்றதாக இருக்கும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாக சமாதான பலனை தரும் என்று எபிரேயர் பனிரெண்டு பதினொன்று கூறுகிறது என்பதை நாம் நினைவில் கொள்வோமாக.
ஜெபம். எந்த சிட்சையும் ஆரம்பத்திலே அற்பமாய் காணப்படும் என்று உரைத்த எங்கள் பரமபிதாவே, நீர் அன்பு கூறுகிறவர்களை சிட்சிக்கிறீர் என்பதை அறிந்து கொண்டோம். உம் சிட்சையை பொறுமையோடு சகித்து மகிமையில் பங்கடைய கிருபை செய்யும். ஆமேன்.